மாகாண சபைகளுக்கு ஒருபோதும் காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை வழங்கவே முடியாதென்று Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் Namal Rajapaksha திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முதல் தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு அறிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், எங்களுடைய நாடு ஒற்றையாட்சி நாடாகும். கிராமம் மற்றும் நாட்டில் உள்ள தாய் தந்தையரின் குழந்தைகளும் இந்த ஒருமித்த நாட்டை பாதுகாப்பதற்கே போராடினர். இந்த பௌத்த நாட்டுக்குள் அனைத்து மதத்துக்கு கௌரவத்தை வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அதனை தற்போது செய்கின்றோம். அதேபோன்று மாகாண சபைகளுக்கு காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க முடியாது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தாய் தந்தை மற்றும் இளையோரை தேர்தல் காலத்தில் மாத்திரம் ஏமாற்றுவதற்கு விரும்பவில்லை. ஏமாற்றுவதால் எந்த பயனும் இல்லை. எங்களுக்கு முடியும் என்பதை முடியும் என்றும் முடியாது என்பதை முடியாது எனவும் கூறிவிட வேண்டும். நாங்கள் தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாப்போம், மொழி உரிமையையும் பாதுகாப்போம். ஆனால் போலீஸ் மற்றும் காணி அதிகாரத்தை வழங்க முடியாது என்பதுடன் வடக்கு கிழக்கை நாங்கள் ஒருபோதும் இணைக்க மாட்டோம் என்பதையும் தெளிவாக அறிவிக்கின்றோம் என்று தெரிவித்தார்.